அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, நமது SUFI Tv நேயர்களே, தினம் ஒரு குர்ஆன் வசனம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லில் ஃபுகரா இல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹி லா யஸ்ததீஊன தர்பன் ஃபில் அர்தி யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியாஅ மினத் தஅஃபுஃபி தஅரிஃபுஹும் பிசீமாஹும் லா யஸ்அலூன அன்னாஸ இல்ஹாஃபன் வமா துன்ஃபிகூ மின் கைரின் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். இந்த இறைவசனத்தின் பொருள், பூமியில் நடமாடி தம் வாழ்க்கை தேவைகளை நிறைவேற்ற எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு அல்லாவின் பாதையில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்களுக்குத்தான் உங்களுடைய தான தர்மங்கள் உரியவையாகும். பிறரிடம் யாசிக்காத அவர்களுடைய பேணுதலைக் கண்டு அறியாதவன் அவர்களை செல்வந்தர்கள் என்று எண்ணிக்கொள்கிறான். அவர்களுடைய அடையாளங்களால் அவர்களை நீர் அறிந்து கொள்ளலாம். அவர்கள் மனிதர்களிடம் வருந்தி எதையும் கேட்க மாட்டார்கள். இத்தகையோருக்காக நல்லதினின்று நீங்கள் எதை செலவு செய்தாலும் அதை நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிவான். அல் குர்ஆன் சூரா இரண்டு வசனம் இருநூற்று எழுபத்து மூன்று. குர்ஆன் விரிவுரையான தஃப்சீர் இப்னு கசீரில் இந்த வசனத்திற்கான விளக்கத்தின் ஒரு பகுதி. உங்களில் நோயாளிகளும் அல்லாவின் அருளைத் தேடி பூமியில் பயணம் செய்பவர்களும் அல்லாவின் பாதையில் போரிடுபவர்களும் இருப்பார்கள் என்பதை அவன் அறிவான். சூரா எழுபத்து மூன்று வசனம் இருபது. பின்னர் அல்லாஹ் கூறினான், யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியாஅ மினத்தஅஃபுஃபி. அவர்களைப் பற்றி அறியாதவர் அவர்களின் தன்மானத்தின் காரணமாக அவர்கள் செல்வந்தர்கள் என்று எண்ணிக்கொள்கிறார். அதாவது அவர்களின் நிலையை அறியாதவர்கள் அவர்கள் தங்கள் ஆடையிலும் பேச்சிலும் கண்ணியமாக இருப்பதால் அவர்கள் வசதியாக இருப்பதாக நினைக்கிறார்கள். இந்த கருத்தில் ஒரு ஹதீஸ் உள்ளது. அதை இரண்டு சஹீஹ் நூல்களும் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடமிருந்து பதிவு செய்துள்ளன.